Welcome to Sai Tex. Cotton சாரியா இருக்கும், அதே சமயம் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான கலெக்ஷன்ஸ் தாங்க இது. ஸோ வந்து சில்க் காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல போட்டிருக்கோம். ஷிப்பிங்கோட சேர்த்து செவன் ஃபிஃப்டி கொடுத்திருந்த ஒரு கலெக்ஷன் சூப்பரான ஒரு ஆடி ஆஃபரா சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் லெஸ் பண்ணியிருக்கோங்க. ரேட் என்னன்னு கெஸ் பண்ணி வைங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய்டெக் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபர் கலெக்ஷன்ஸ், ஆடி ஆஃபரா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம ஒரு ஆடி ஆஃபர் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ். இது பாத்தீங்கன்னா ஒரு சில்க் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸுங்க. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த கோல்டன் ஜரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு ஷைனிங்கா இருக்குங்க. நல்ல சாஃப்டா இருக்கும். இந்த ரொம்ப ஹார்டா இருக்கக்கூடிய மெட்டீரியல் கிடையாது. ஸோ இது ரொம்ப சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். டபுள் சைடுமே உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல six double nine plus shipping சா ஃபார்ட்டி ருபீஸ் சேர்த்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டிக்கு கிட்ட வர கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு ஆஃபரோட சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது பார்த்தீங்கன்னா சாரியோட blouse portion with blouse collections. Saree six point five metre இருக்குங்க. இது சாரியோட பல்லு, நல்ல ஒரு ரிச் பல்லுல கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த சாரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாம ஒரு ஆடி ஆஃபர் கலெக்ஷனா கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த சாரீ நம்ம சாய் டெக்ஸ்ல six double nine plus forty seven fifty கிட்ட நம்ம சேல்ஸ் பண்ண இந்த கலெக்ஷன்ஸ் ஆடி ஆஃபரா இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் போடுற ஆர்டர் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா four double nine with free shipping. Single சாரியுமே four double nine with free ஷிப்பிங்கோட எடுத்துக்கலாம் நீங்க. ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளூ கலர்ல இருக்குங்க இந்த சாரீ. பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சில்க் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான ஒரு கலெக்ஷன். அயன் பண்ண தேவையில்லை, நீங்க வந்து ஸ்டார்ச் யூஸ் பண்ண தேவையில்லைங்க. நீங்க யூஸ் பண்ணிட்டு வாஷ் பண்ணி அப்படியே வியர் பண்ணீங்கன்னா போதும், ரொம்ப சூப்பரா இருக்கும் சாரீ. உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு கோல்டன் லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஃப்ளீட்ஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு அப்படியே நிற்கும்.
ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஆஃபர், ஆடி ஆஃபர்ல இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ சாரீ ஃபுல்லுமே பெரிய செக்குடு டிசைன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸுங்க. நல்ல ஒரு ரிச்சாக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன். உங்களுக்கு இந்த செக்குடு இல்லாமல் வெறும் லைன்ஸ் மட்டும் வச்சு வந்திருக்கு. இது சாரியோட பல்லு போர்ஷன். நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு க்ரீன் பார்த்தோம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோரசன்ட் க்ரீன். ஸோ இந்த க்ரீன் அது ஒரு லீஃப் க்ரீன் மாதிரி ஒரு கலரு. ஸோ இது வந்து ஒரு செகண்ட் டார்க் க்ரீன் கலர். சூப்பராக இருக்குது சாரீ. நல்ல நீட்டாக இருக்குங்க. உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு, ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் வந்து வியர் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃப்ளீட் வச்சு வியர் பண்ணீங்கன்னா அப்படியே நிற்கும். உங்களுக்கு கீழெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஃப்ளீட்ஸ் எல்லாம் கலையாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்குது. சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனுங்க. டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரி பார்டர் வந்து வச்சு வந்திருக்கு. ஸ்மால் பார்டர் நிறைய பேர் கேட்குறீங்க, ஸ்மால் பார்டர் வச்சு. சாரிக்குள்ளுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதே கோல்டன் ஜரியில செக்குடு பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. நல்ல ஒரு பெரிய செக்குடு பல்லு, பிளவுஸ் போர்ஷன். இது பல்லு. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து செகண்ட் கலெக்ஷனுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் டூ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ். நம்ம ஃபர்ஸ்ட் க பார்த்தது பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரீ பார்த்தோம். ஸோ இது வந்து சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ். இதுவுமே வந்து இன்னைக்கு ஆடி ஆஃபர்ல நம்ம பார்க்க போறோம். மெட்டீரியல் உங்களுக்கு சாஃப்ட் சில்க் மெட்டீரியல்ல கொண்டு வந்திருக்கோம். நல்லா வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். சாஃப்டா இருக்குங்க இது. ஸோ சாரீ உள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மான் டிசைன் கோல்டன் ஜரியில வந்திருக்கு. இது வந்து ஃபாயில் பிரிண்ட் கிடையாது, உங்களுக்கு ஜரிலேயே கொண்டு வந்திருக்கும். இது பாத்தீங்கன்னா ஜரிலேயே வந்திருக்கு உங்களுக்கு. இந்த மான் டிசைன் ரொம்ப அழகா இருக்கு. நீட்டா இருக்கும். வியர் பண்ணும்போது ரொம்ப ஒரு நீட் கலெக்ஷனா இருக்கும். டபுள் சைடுமே இந்த மாதிரி ஒரு small border, golden zari border வச்சு வந்திருக்குங்க. இங்க பாருங்க, சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி இருக்கும். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். இது பாத்தீங்கன்னா பிளவுஸ்ல இந்த மாதிரி புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. ஸோ இந்த பல்லுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மான் டிசைன் வச்சு வந்திருக்கும். இது அவ்வளவா கேமரால உங்களுக்கு தெரியாது. நீங்க நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். லாஸ்ட் டைம் நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க. எல்லாருமே ஒரு சூப்பரான ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. இந்த சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு மான், ரெண்டு மான் வச்ச மாதிரி இருக்கும். ஸோ இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆஃபர் ரேட்ல same rate four double nine single saree with free ஷிப்பிங்கோட எடுத்துக்கலாம். பிளாக் கலர்ல இருக்குங்க இந்த சாரீ. இதுல உங்களுக்கு கோல்டன் ஜரி, காப்பர் ஜரியில இந்த மான் டிசைன் வச்சு வந்திருக்கு. ஸோ இந்த பிளாக்குக்கும் இந்த கோல்டன் ஜரி, காப்பர் ஜரிக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ரொம்ப அவங்களோட ஃபேவரட் கலரா இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. இந்த ரேட்டுக்கு சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ் மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு ராயலான மெட்டீரியல் கொண்டு வந்திருக்கோம். டச் பண்ணீங்கன்னா அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியல்.
ஸோ இது வந்து ஆடி ஆஃபர்ல நம்ம இன்னைக்கு இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங், சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். சூப்பரான சாரீங்க. இந்த கோல்டன் ஜரிலையும் காப்பர் ஜரிலையும் இந்த மான் டிசைன் வச்சு வந்திருக்கு பாருங்க. இது சாரியோட பிளவுஸ் போர்ஷன்ஸ். இந்த ஸ்லீவ்க்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. புட்டாஸ் வச்சு வந்திருக்குங்க சாரி பிளவுஸ்ல. பல்லு போர்ஷன் உங்களுக்கு இதுல பாருங்க, ரெண்டு டீர் வச்சிருக்க மாதிரி இருக்கும். அப்படியே இந்த கோல்டன் இது வந்து அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ண மாதிரி இருக்குங்க. ரொம்ப அழகா இருக்கும் இந்த பல்லு போர்ஷன். ஒன் பிளீட்ஸ்லாம் வச்சு வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். ஸோ சாரியோட rate four double nine with free shipping. ஒரு கோல்டன் கலர்ல இருக்குங்க. ஸோ இதுலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரி காப்பர் ஜரியில வச்சு வந்திருக்கு. நல்ல ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இங்க கோவிலுக்கெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். நல்ல சாஃப்டா இருக்கும். ஒன் டே ஃபுல்லுமே வியர் பண்ணீங்கனாலும் அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்குங்க இந்த சாரீ. ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ ஃபுல்லுமே இந்த மான் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. பிளவுஸ் போர்ஷன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தோம் வீடியோவில். Silk cotton saree, soft silk collections பார்த்தோம். இப்போ இது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சாஃப்ட் சில்க் மெட்டீரியல், ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. சாரியோட பல்லு போர்ஷன். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட எடுத்துக்கலாம். Four double nine with free shipping. நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பிங்க் கலர்ல கோல்டன் ஜரியில உங்களுக்கு மான் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. ஸோ இதுலையுமே வந்து காப்பர் அண்ட் கோல்டன் ஜரி ரெண்டுமே வந்து வந்திருக்கு. சாரி சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ் இது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸ்ல உங்களுக்கு ஸ்லீவுக்கு இந்த மாதிரி ஜரி பேட்டர்னும் வச்சு வந்திருக்குங்க. ஸோ பிளவுஸ்லையுமே இந்த புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. இது சாரியோட பல்லு போர்ஷன். ரெண்டு மான் வச்ச மாதிரி வந்திருக்குங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ கலெக்ஷன்ஸ் பார்த்துருந்தோம். Cotton silk cotton saree collections. அதுக்கப்புறம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ். ரெண்டுமே இன்னைக்கு ஆடி ஆஃபராக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நம்ம சாய் டெக்ஸ்லேயே செவன் ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்டு இருந்த இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு four double nine with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சாய் டெக்ஸில் பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பற்றின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.